ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் சேலம் டு கோயம்புத்தூர் சங்ககிரி போகிற தேசிய நெடுஞ்சாலை நேஷனல் ஹைவேஸுக்கு நியர்பை இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவை புத்தம் புதிய ஒரு வீட்டுமனை பிரிவாக இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவில் கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீட்டு மனைகள் மற்றும் வீடுகள், ஒரு பட்ஜெட் ஹவுஸில் வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல் பண்ண போகிறோம். வீட்டு மனைகளாகவும் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட இந்த வீட்டு மனை பிரிவுகளில் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அந்த வீட்டு மனைகளில் நம்ம வீட்டு மனைகள் பிரிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்குது. இந்த இடத்துல மெயின் ரோடு ஃபார்ட்டி ஃபீட் ரோடும், cut road thirty three feet ரோடும், தேர்ட்டி ஃபீட் ரோடும் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைன் ஃபீட்டில் காம்பவுண்ட் வாலும், என்ட்ரன்ஸில் பெரிய ஆர்ச் வித்து கேட்டோட உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மிக பிரம்மாண்டமான பார்க்கை டெவலப் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் சைட்டுக்குள்ளே நீங்கள் அத்தியாவசிய தேவைகள் க கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கு என்னென்ன தேவைகளோ தார் road, drainage, E B connection, water connection, அது இல்லாமல் சைட்டுக்குள்ளேயே நல்ல அழகான நிழல் தரும் மரங்களோட ட்ரீஸ்லாம் வச்சுருக்கோம். என்ட்ரன்ஸில் பெரிய ஆர்ச் வித்து கேட்டோட கிட்டத்தட்ட ஒன்பது அடியில் காம்பவுண்ட் வால் பண்ணி மிக பிரம்மாண்டமான முறையில் ரொம்ப நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட மிக ஒரு அழகான ஒரு வீட்டுமனை பிரிவு, ஒரு பிரீமியமான வீட்டுமனைன்னு இதை சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த இடத்துல நீங்கள் உடனே வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கும் வீட்டு மனைகள் இது தயாரான வீட்டு மனையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் தேடிட்டு இருக்கீங்க, ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக இல்லை ஊருக்கு பக்கத்தில் நல்ல ஒரு லொக்கேஷனில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீட்டு மனை பிரிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாஃப்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குடியிருப்புகளுக்கும் மத்தியில் இந்த வீட்டுமனை பிரிவு ரொம்ப ஒரு சூப்பரான முறையில் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான டெவலப்மெண்ட்லாம் பண்ணுவாங்களா என்னன்றது தெரியல. அந்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் பார்த்து பார்த்து இந்த இடத்த வந்து அவ்வளோ உருவாக்கியிருக்கோம். சைட்டுக்குள்ளேயே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பிரம்மாண்டமான ஃபெசிலிட்டிஸோட இந்த வீட்டுமனை பிரிவை நம்ம கொடுக்குறோம். டிடிசிபி அண்ட் ரெரா அங்கீகாரம் பெற்ற ஒரு மிகச்சிறந்த வீட்டுமனை பிரிவாக நம்ம கொடுக்குறோம். சைட்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் உங்களுக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன், அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா காலேஜு, மெடிக்கல் காலேஜ், ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு engineering college and arts and science college, polytechnic, இந்த மாதிரியான பல கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சேலம் டிஸ்ட்ரிக்டில் மிக முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய இந்த வீட்டுமனை பிரிவை தயவு செஞ்சு நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த நீங்கள் வாங்கி வச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய நம்ம குழந்தைகளுக்கு ஒரு அற்புதமான சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்குன்னு ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டோ நீங்கள் இதில் வாங்கி வச்சு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அல்லது வீடு கட்டுறதுக்கோ இந்த இடத்துல நீங்கள் வாங்கி வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இந்த சைட்டினை பற்றின மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.